Sarvam TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பூ விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஐயா.
உங்கள் பேருண்ணே?
என் பேர் நடேசன்.
ஓகே, இந்த பூவை பற்றி சொல்லுங்கண்ணே. மொதல் இந்த என்ன பூண்ணே இது?
இது வந்து கேந்தி பூ.
இதுக்கு ஒரு பேர் தானே இருக்கா, 2-3 பேர் அதை சொல்கிறாங்க?
இது கலர் இது வந்து சிகப்பு இது.
ஓகே.
அது வந்து மஞ்சள் கலரு.
ஓ,
ரெண்டுமே ஒரு ஈல்டு தான் வரும்.
ஓகே.
ஒரு நாத்தினுடைய விலை வந்து 1.80.
ஓ,
இது வந்து 1.80, சிவப்பு வந்து 1.80, மஞ்சள் வந்து 2 ரூபா.
ஓகே.
இப்போ வந்து நல்ல சீசன் நேரம். இது ஒரு 50 சென்ட் போட்டுருக்குது.
நீங்கள் வச்சிருக்கிறது இப்போ 50 சென்ட்டில்.
50 சென்ட்டு. இப்போ வந்து நல்ல விலை விற்றுன்னு இருக்குது. 60 ரூபா 70 ரூபா வரைக்கும் விலை விற்கிது. இது வந்து ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் மகசூல் தரக்கூடிய பயிர் இப்போ. இந்த இது இப்போ வந்து சீசன்.
ஓ, அந்த அளவுக்கு.
இது நல்ல பயிர்.
ஓ
இது நடுவு செய்யறதுக்கு வந்து நல்லா புழுதி நல்லா உழவு ஓட்டணும்.
ஓ, மண் எப்படி தயார்படுத்துறீங்க?
4 சால் 5 சால் உழவு ஓட்டணும். ஓட்டிட்டு 1.5 அடி கால் ஓட்டணும். ஓட்டிட்டு ஒரு நாத்தினுடைய விலை வந்து 1.80.
ம், 2 வெரைட்டி சொன்னீங்க. 1.80 ஒன்று, 2 ரூபா ஒன்று.
ஆமாம், கலருக்கு ஏற்ற மாதிரி ரெண்டுமே ஒரு ஈல்டு தான் வரும்.
கலருக்கு ஏற்ற மாதிரி வெரைட்டி. ஓ, ஒரே ஈல்டு. ஒரு ஈல்டுனா எப்படி நான் கணக்கு இது?
ஆமாம், ஒரு ஈல்டுனாக்கா இது கொஞ்சம் அதிகமாக வரும் பூவு, மஞ்சள் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும்,
ஓகே, மஞ்சள் கம்மியாக வரும், இது அதிகமாக வரும்.
அதிகமாக வரும்.
இப்போ இந்த செடியை வந்து சில பேர் வீட்லேயும் வளர்க்கலாம் ஆசைப்படுவாங்க. இதோட ஆயுட்காலம் எப்படி, இல்லை எந்த மாதிரி இது?
இது வந்து 2 மாதத்து பயிர்.
ஆ.
இவன் நான் 60 நாள் வரைக்கும் நல்ல பயிர் வரும்.
ஓ
50 நாள் நல்ல பயிர், நல்ல பூ வரும். அதுக்கப்புறம் குறைய குறைய ஈல்டு குறைஞ்சிடும்.
ஓ, இந்த 50 நாள் கழிச்சு இதில் நீங்கள் எடுக்கிற கிலோ கணக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் படிப்படியாக.
குறைஞ்சினே வந்துடும், படிப்படியாக குறைஞ்சினே வந்துடும்.
இது கிலோ எவ்வளோ எடுத்துக்கிறாங்க சந்தையில்?
இது வந்து 60 ரூபாய் 70 ரூபாய் வரைக்கும் எடுக்கிறாங்க.
ஓகே, இப்போ நம்ம
இன்னைக்கு நிலைமைக்கு வந்து 100 ரூபாய்க்கு கூட எடுக்கிறாங்க. இன்னைக்கு சரக்கு கிடையாது இங்கே, அதனால் வந்து 100 ரூபாய் வரைக்கும் போகுது.
100 ரூபாய்க்கு கூட எடுக்கிறாங்க.
இப்போ
இது எங்கே ஏற்றுமதி பண்ணுறீங்களா இல்லை திருவண்ணாமலையில எங்கே கொடுக்குறீங்க?
எங்கள் திருவண்ணாமலைக்கே சரக்கு சரியாக போயிடுது, வெளியெல்லாம் இப்போ அனுப்புறதுக்கு முடியல.
இங்கேயே பற்றாக்குறையாக இருக்குது, எல்லாமே வாங்கிக்கிறாங்க.
இங்கேயே பற்றாக்குறை. ஆமாம், இங்கேயே பற்றாக்குறையாமல் இருக்குது.
ஓகே ஓகே. இப்போ இந்த செடியோட பூச்சி தாக்குதலோ இது மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறீங்க?
இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மருந்து அடித்தாதான் இந்த செடி காப்பாற்ற முடியும்.
ஆ,
வைரஸ் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது இப்போல்லாம்.
இந்த செடிக்கு. ஓகே.
ஆமாம், காற்று அடிப்பு அதிகமாக இருக்குது.
ம்,
அதனால வாரம் வாரம் மருந்து அடிச்சுக்கின்னு தான் இருக்கணும். அப்படி ஆமாம், அப்படி மருந்து அடிச்சால்தான் இந்த பயிர் பாதுகாப்பு பண்ண முடியும் இப்போத்தி நிலைமைக்கு.
வார வாரம். புரியுது புரியுது.
மற்ற இது கிளைமேட்லாம் வந்து இதுக்கு மருந்து அடிக்க தேவையில்ல, 2 மருந்து அடிச்சாவே போதும்.
ஓகே, இது எந்தெந்த சீசனுக்கு பயிர் பண்ணுறீங்க?
இப்போ எல்லா சீசனுக்குமே அதை யூஸ் பண்ணலாம்.
வருஷம் 12 மாசத்துல.
ஆமாம், இது எல்லா மாதமும் பண்ணிக்கினே இருக்கலாம். இது
இதுக்கு தண்ணிலாம் எப்படிண்ணே, எப்படி விடணும்?
தண்ணி வந்து பாத்தி பாத்தியாக தான் மாறணும். சொட்டு நீர் போட்டோம்னாக்கா அரை மணி நேரம் போயிடும். அரை மணி நேரம் 10 நிமிஷம் விட்டாவே போதும் இதுக்கு.
ஓகே, 10 நிமிஷம் சொட்டு நீர்னா மற்றபடினா பாத்தி பாத்தியா தண்ணி ஃபுல்லாகணும்.
ஆமாம் ஆமாம், பாத்தி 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 தண்ணி கட்டிக்கினே போகணும்.
உங்களுக்கு தண்ணிலாம் இப்போ கிணறு வச்சிருக்கீங்களா இல்லை எந்த மாதிரி இறைக்கிறீங்க?
இப்போ என்கிட்ட வந்து தண்ணி இருக்குது.
அதெல்லாம் நாங்கள் மட மடையாக அப்படியே மாறிக்கினே போயின்னு இருப்போம்.
ஓகே. இப்போ இது கரெக்டாக 50 சென்ட்டில் போட்டுறீங்களா?
50 சென்டில் போட்டிருக்கோம்.
இதோட செடியோட ஆயுள் காலம் எவ்வளோ?
ஆயில் காலம் வந்து 70 நாள். இது
70 நாளில் இது இறந்துருமா இல்லை இது நீங்களே கிளியர் பண்ணுறீங்களா?
அதுவே இறந்துடும்.
ஓ, வாடிடும்.
வாடிடும். வாடிட்டப்ப நாங்கள் ரொட்டோட்டு வச்சு உழவு ஓட்டிக்கணும். அப்படியே
இந்த மண் இது இறந்துட்ட பிறகு க்ளீன் ஆன பிறகு இதே வேற செடி போடுவீங்களா இல்லை எந்த மாதிரி?
இதுவும் போடலாம், நம்ம இல்லை வேறு வேர்க்கடலை போடலாம், இல்லை கரும்பு போடலாம். எது வேணாலும் வச்ச பயிரே வைக்கக்கூடாது, வேறு பயிர் மாற்றி போட்டுக்கணும்.
ஓ, புரியுது புரியுது.
ஆமாம்,
இப்போ இந்த பூவோட இப்போ பறிக்கிறாங்க, பறித்து மார்க்கெட்டில் போகிறதுக்குள்ளே இதோட சீக்கிரம் வாடிடுன்றீங்களா இல்லை எந்த ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்?
இது வாடாது, இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் எந்த நேரத்துக்கும் இது.
ஓ, வாடாது. அந்த மாதிரி டைப் தான் இது.
ஆமாம், இதனுடைய டைப் அப்படி.
கலருக்கு மட்டும் ரேட்டு கூடுதலாக வாங்குறாங்க எடைக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ இந்த பூ பற்றி சொன்னீங்க, 60 நாள் தான் ஆயுட்காலன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்
இந்த செடியில் பூ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பூவோட பூ காய்ச்சிக்கிட்டே இருந்து 60 நாளில் தான் அது முடிய போகுது.
ஆமாம். ம் ஆமாம்.
இப்போ இந்த அறுவடை டைமில் ஒரு நாளைக்கு இந்த 50 சென்ட்லேருந்து எத்தனை கிலோ எடுக்கிறீங்க?
இது வந்து 4 சென்ட் 4 சரவா இருக்குது.
ஓகே.
4 சரவில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு சரவு தான் எடுக்க முடியும்.
ஒரு சரவு, ஒரு சரவுனா
ஆமாம், ஒரு பகுதி மட்டும் எடுக்க முடியும்.
ஒரு பகுதியில் பூத்திருக்கும், இன்னொரு பகுதியில் அடுத்து ரெடியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அப்படியே அந்த ஒரு சரவில் வந்து 100 கிலோ பூ எடுப்போம்.
அப்படி எத்தனை கிலோன்னு எடுக்கிறீங்க? 100 கிலோ பூ எடுக்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ இந்த பூ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அந்த 60வது நாளுக்குள்ள எவ்வளோ இந்த மகசூல் கிலோ கொடுத்துக்கிட்டே இருக்குதோ அதுக்கப்புறம் அது ஆயுட்காலம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
அப்படிதான் நீங்கள் வியாபாரம்.
ஒரு நாளைக்கு ஒரு பிட்டு, ஒரு நாளைக்கு ஒரு பிட்டு, ஒரு நாளைக்கு ஒரு பிட்டு, அப்படி ஒரு பிட்டு ஒரு ஒரு பிட்டாக அப்படியே அறுவடை பண்ணின்னு போயின்னு இருப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் இந்த பூ மட்டும் பண்ணுறீங்களா இல்லை எல்லாமே பண்ணுறீங்களா?
இந்த பூவும் பண்ணுவோம், சாமந்தி பண்ணுவோம், கேந்தி பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ எல்லாம் நாற்று எடுத்துன்னு வந்து நிறைய கண்டிஷனில் இருக்குது.
ஓ, அடுத்து தயாராக இருக்குது.
ஆமாம், எல்லாம் கால் ஓட்டி ரெடியாக இருக்குது. இப்போ அப்படியே நடுவு போடுற வேலை தான்.
ஓகே ஓகே. இதுக்குன்னு மண் ஏதாவது தயார்படுத்துங்களா இல்லை வளமாகவே இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதே மண்ணு தான், இதே மண்ணு தான்.
இதே மண்ணு தான். ஓகே. இவ்வளோ சிறப்புமாக செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாம்,
வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றிங்கண்ணா. Sarvam TV time.
நன்றிங்க ஐயா.